எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது அதை அறியாமல் விடமாட்டே அதுவரை உன்னை தொடமாட்டே எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அடியேதோ உன்னிடம் இருக்கிறது கூந்தல் முடிகள் நெற்றி பரப்பில் கோலம் போடுதே அதுவா கோலம் போடுதே அதுவா சிரிக்கும் போது கண்ணில் மின்னல் தெரித்து ஓடுதே அதுவா தெரித்து ஓடுதே அதுவா மூக்கின் மேலே மூக்குத்தி போலே மச்சம் உள்ளதே அதுவா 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 கழுத்தின் கீழே கவிதைகள் இரண்டு மிச்சம் உள்ளது அதுவா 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 அதை அறியாமல் விடமாட்டே அதுவரை உன்னை தொடமாட்டே எந்த பின்னிலும் இல்லாத ஒன்று அடி ஏதோ ஏதோ உன்னிடம் இருக்கிறது முல்லை நிறத்தில் பற்களில் ஒன்று தள்ளி உள்ளதே அதுவா தள்ளி உள்ளதே அதுவா சங்கு கழுத்தை மணிகள் தடவுகின்றதே அதுவா தடவுகின்றதே அதுவா ஒவ்வொரு வாக்கியம் முடியும் போது புன்னகை செய்வாய் அதுவா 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 ஓரிரு வார்த்தை தப்பாய் போனால் உதடு கடிப்பாய் அதுவா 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 அதை அறியாமல் விட அதுவரை உன்னை தொடமாட்டே எந்த பின்னிலும் இல்லாத ஒன்று ஏதோ அடி ஏதோ ஏதோ உன்னிடம் இருக்கிறது அது அறியாமல் விடமாட்டே அதுவரை உன்னை தொடமாட்டே எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது